இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாக்கியா தனக்கு கிடைத்த திருமண ஓர்டரை வந்து நன்றாக செய்து முடித்துட்டு அனுப்பி வைக்கிறார். இதன் போது கோபி உன்னுடைய வந்து ஸ்கில், ஆளுமை எல்லாமே வந்து சூப்பர் என அவரை வந்து புகழ்ந்து தள்ளுகிறார். அதற்கு வந்து பாக்கியா thanks என சொல்லி செல்கிறார். இதைத் தொடர்ந்து வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி அங்கு வந்து கிச்சனுக்கு ராதிகா வந்த போதும் பாக்கியாவும் கோபியும் சேர்ந்து செய்த சமையல் பற்றியும் அவர்களுடைய பொருத்தம் பற்றியும் பேசி கொண்டிருக்கிறார். மேலும் அந்த கோபிக்கு இப்போது பாக்கியாவை தான் பிடித்திருக்கிறது. நீ விலகி சென்று விட்டால் எல்லாம் வந்து சரியாகிவிடும் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு வந்து ராதிகா உங்களுக்கு வந்து பஞ்சு போன்ற மருமகள் தான் வேணும், பாக்கியா எல்லாத்தையும் வந்து பொறுத்து கொண்டிருப்பார். ஆனால் வந்து நான் அப்படி இருக்க மாட்டேன். முதல்ல வந்து வயசுக்கு ஏற்ற மாதிரி வந்து பேசுங்கள். உங்களைப் போல வந்து தெருவுக்கு இரண்டு அம்மா இருந்தால் போதும் என ஈஸ்வரியை வந்து திட்டிவிட்டு செல்கிறார் ராதிகா. அதன் பிறகு வந்து இந்த ஓர்டர்ல வந்து நல்ல லாபம் கிடைத்திருப்பதாக பாக்கியா வந்து சொல்லி சந்தோஷப்படுகிறார். மேலும் வந்து கோபியிடம் சென்று அவர் வந்து கிச்சன்ல இருந்து எடுத்து தந்த ஆட்களுக்கான சம்பளத்தை வந்து கொடுக்கிறார். முதல்ல வந்து கோபி வேண்டாம் என்று சொல்லவும் ஈஸ்வரியும் வந்து சத்தம் போடுகிறார். ஆனால் வந்து பாக்கியா கோபியிடம் வந்து காசை கொடுத்து விட்டு செல்கிறார். மேலும் வந்து நீங்க பத்து நாள் வந்து இருப்பதற்கு தான் வாடகை தந்தீர்கள், இன்னும் வந்து இரண்டு நாள் தான் இருக்கிறது, அதன் பின்பு வந்து வீட்டை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்ல அங்கிருந்து ஈஸ்வரி வந்து இனியா எல்லாருமே வந்து பாக்கியாவுக்கு வந்து திட்டுகிறார்கள். ஆனால் வந்து கோபி இன்னும் பத்து நாளைக்கு தான் வாடகை தருவதாக சொல்ல அங்கு வந்த ராதிகா அதற்கு அவசியம் இல்லை, நாங்க இரண்டு நாட்கள்ல வந்து வீட்டை காலி பண்ணுகிறோம் என்று சொல்கிறார். இறுதியாக வந்து ஈஸ்வரியும் இனியாவும் வந்து கோபியை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்க அங்கு வந்த கோபி தான் ராதிகாவை வந்து பேசுவதாக சொல்கிறார். அதன் பிறகு வந்து ராதிகாவுடன் வந்து பேச தான் இங்கு தான் வந்து சந்தோஷமா இருப்பதாக வந்து கோபி சொல்கிறார். அதை கேட்டு ராதிகா வந்து அப்செட் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.